அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கத்தில் சொல்லிக் கொடுத்தல், நீதித்துறை, நிதித்துறை, வங்கி இது போன்ற அமைப்புகளில் வேலை செய்யணும், நம்மளுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னா ஜாதகத்தில் என்ன அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லக்னம் ராசிக்கு 2 10ஆம் இடத்தோடு குரு தொடர்பில் இருந்தாங்க அப்படின்னா இது போன்ற அமைப்புகளில் வேலை கிடைக்கும். அதாவது சொல்லிக் கொடுத்தல், நீதித்துறை, நிதித்துறை, வங்கி இது போன்ற அமைப்புகளில் வேலை கிடைக்கும். இதில் அரசாங்கத்தில் வேலை கிடைக்கணும் அப்படின்னா சிம்மம் சிம்மாதிபதி வலுத்து அப்படின்னா சிம்மமும் சிம்மாதிபதியும் சுபத்துவமாக இருக்கணும். அப்படி இருந்தால் அதுக்கு உண்டான தசாபுக்தியும் வந்து இது போன்ற அமைப்புகளில் இருந்தால், அதாவது சிம்மமும் சிம்மாதிபதியும் வலுத்து லக்னம் ராசிக்கு 2 10ஆம் இடத்தோடு குரு தொடர்பில் இருந்து தசாபுக்தி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒருவருக்கு அரசாங்கத்தில் இது போன்ற துறைகளில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தீங்கன்னா லக்னம் ராசிக்கு, அப்போ லக்னத்துக்கு 2ஆம் இடம் சனி இங்கே இருக்கிறாரு. சனி பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்டோட அதிபதி, அதை வந்து குரு பார்க்குறாரு. அப்போ 2 10ஆம் இடத்தோடு குரு தொடர்பில் இருக்கிறாரு. அதே போல் ராசிக்கு 2 10ஆம் இடத்தோடு அப்படின்னாக்கா ராசிக்கு 2ஆம் இடம் குருவோட வீடு. அதே மாதிரி 10ஆம் வீட்டை வந்து குரு பார்க்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்னம் ராசிக்கு 2 10ஆம் இடத்தோடு குரு தொடர்பில் இருக்கிறாரு. அதே போல் சிம்மம் சிம்மாதிபதி பாருங்கள், சிம்மத்தை வந்து சுக்கிரன் வந்து இங்கே சந்திரன் வந்து இருள் சந்திரனாக இருந்தாலும் சுக்கிரனால் சந்திரன் சுபத்துவமாகறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சிம்மத்தை பார்க்குறாங்க. அப்போ இங்கே சிம்மம் ஸ்ட்ராங்காகிறாங்க. அதே போல் சிம்மாதிபதி சூரியன் வந்து குரு பார்க்குறாரு. அப்போ சிம்மம் சிம்மாதிபதி இங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ சிம்மம் சிம்மாதிபதி வலுத்து லக்னம் ராசிக்கு 2 10ஆம் இடத்தோடு குரு தொடர்பில் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதக பலன் அறிய 63810 86186 இந்த நம்பருக்கு, இது 6ங்க, இந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுங்க. ஜாதக பலன் அறிய இந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுங்க. ஓகே, நன்றி.